வணக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 21, 2024 அன்று தேசிய அளவிலான தற்காப்பு கலை போட்டிகள் தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியானது டங் சூ டூ இந்திய பொது அமைப்பின் சார்பாக நடைபெற்றது. போட்டியின் அந்த அணியின் தேசிய பொதுச் செயலாளர் டாக்டர் ராஜாராம் மனோகரன் அவர்கள் ஒருங்கிணைத்தார். இப்போட்டிக்கு தேசிய தலைவர் கிராண்ட் மாஸ்டர் டாக்டர் சி. ராமு அவர்கள் தலைமை தாங்கினார். இப்போட்டியின் தொடக்க நிகழ்வாக தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் டாக்டர் எம். சுந்தர் அவர்கள் கலந்து கொண்டு தற்காப்பு கலை போட்டியினை தொடக்கி வைத்தார். மேலும் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் திரு. காமராஜ் அவர்கள், நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் திரு MKD Karthik Dandapani அவர்கள் மற்றும் அகில இந்திய சட்ட உரிமை மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் திருமதி லட்சுமி ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற துணைத் தலைவர் திரு. ஜி.கே. லோகநாதன் அவர்கள், பவர் மார்ஷியல் ஆர்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் காப்பாளர் திரு என்.கே. நீலகண்டன் அவர்கள், கிராண்ட் மாஸ்டர் கராத்தே பாண்டியன் அவர்கள், திரு. லயன் வெங்கடேசன் மாநில பொதுச் செயலாளர் அகில இந்திய சட்ட உரிமை மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் அமைப்பாளர்கள் திரு. பி. தனசேகரன், மாஸ்டர் செந்தில்குமார் அவர்கள், ஆலோசகர் திரு. ரவி அவர்கள், நடுவரணி தலைவர் மாஸ்டர் பாஸ்கர் அவர்கள், நடுவர் அணி செயலாளர் மாஸ்டர் தினேஷ் அவர்கள், சிலம்பம் பாஸ்கரன் அவர்கள், மாஸ்டர் வினு அவர்கள், மாஸ்டர் வேல்முருகன் அவர்கள், யோகா மாஸ்டர் சண்முககுமார் அவர்கள், ஆலோசகர்கள் திரு. விநாயகமூர்த்தி, திரு. சங்கர், திரு. சரவணன், திரு. ஸ்ரீராம், திரு. தினகரன், திரு. தீபச்செந்தில் அவர்கள், திரு. சின்னதம்பி அவர்கள், திருமதி யமுனா அவர்கள், திருமதி அமிர்தா அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் பயிற்சியாளர்கள் செந்தில் வேலன், கௌதம், நவீன் குமார், இளங்கோ, நர்மதா, நவமணி, ஹேமலதா ஆகியோர் போட்டியை சிறப்பித்தனர். இந்த போட்டியானது 8 மாநிலங்கள் இருந்தும் 12 மாவட்டங்களில் இருந்தும் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை திருமதி தேவி செந்தில்குமார் அவர்கள் தொகுத்து வழங்கினார். இறுதியாக அமைப்பின் பொருளாளர் திருமதி உமாமகேஸ்வரி அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். தேசிய போட்டியின் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பையை தமிழ்நாடு டங் சூ டூ அணி கைப்பற்றியது. இரண்டாவது பரிசு கேரளா அணியும், மூன்றாவது பரிசு பாண்டிச்சேரி அணியும் வென்றது.